மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே வைத்தீஸ்வரன் கோவில் ஸ்ரீ மந்த கருப்பண்ண சுவாமி மற்றும் ஸ்ரீ ஏழை காத்தம்மன் ஸ்ரீ காளியம்மன் கோவில் அமைந்துள்ளது. பழமை வாய்ந்த இந்த கோவிலின் ஆண்டு திருவிழா நடைபெறுவது வழக்கம். இவ்வாண்டு இந்த கோவிலின் திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. காவிரி குளக்கரையிலிருந்து கரகம் எடுத்து வரப்பட்டது. அதனை அடுத்து வீடுகளில் வளர்க்கப்பட்ட முளைப்பாலியை பக்தர்கள் கோவிலுக்கு எடுத்து வந்து வைத்தனர். கோவிலில் இருந்து பெரிய கரகத்தை எடுத்து செல்ல தொடர்ந்து விரதமிருந்து இருநூறுக்கும் மேற்பட்ட ஆண்கள் பெண்கள் முளைப்பாலியை எடுத்துக்கொண்டு திருநகரி ஆற்றின் கரைக்கு சென்றனர். அங்கு பூஜைகள் முடிவடைந்த பின்னர் பெண்கள் அனைவரும் தாங்கள் எடுத்து வந்த முளைப்பாலிகைகளை ஆற்றில் கரைத்து நேர்த்தி கடனை செலுத்திய பின்னர் கோவிலுக்கு வந்து சுவாமி அம்பாளை தரிசனம் செய்து வழிபட்டனர். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் தொகுதிக்குட்பட்ட தம்மனூர் கிராமத்தில் அமைந்துள்ளது சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ காமாட்சி அம்மன் சமேத ஸ்ரீ ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோவில். இக்கோவில் பல ஆண்டுகளாக கோவில் சிதிலமடைந்தும் முட்புதர்களாக காணப்பட்டும் விஷ ஜந்துக்களின் புகலிடமாகவும் இருந்து வந்தது. இதனால் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய மிகவும் சிரமப்பட்டு வந்தனர். இதனைத் தொடர்ந்து திருப்பணி தொடங்க கிராம மக்கள் பதினைந்து ஆண்டு காலமாக முயற்சி எடுத்து வந்த நிலையில் திருப்பணி தொடங்க ரூபாய் எண்பத்தேழு லட்சம் தமிழக அரசால் வழங்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து இக்கோவிலில் யாகசாலை அமைத்து சிறப்பு யாகங்கள் நடைபெற்று பாலாலயம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
என் பெயர் தேவராஜன். காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் வட்டம் தம்மனூர் கிராமம். இந்த கோயில் வந்து காமாட்சி உடனுறை ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோயில் ஆகும். இந்த கோயில் வந்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முற்பட்டது. இக்கோயில் வந்து ரொம்ப சிதிலமடைந்ததுனால அரசுக்கு கோரிக்கை, ஊர் மக்கள் சார்பாக அரசுக்கு கோரிக்கை வைத்தோம். இது இல்லாமல் இந்த கோயிலோட சிறப்பு அம்சம் என்னென்னா, மேற்கு பார்த்த சன்னதி. ஐயா வந்து சிவன் சிவன் வந்து சுயம்பாக இருப்பார். என்ன பாலாலயம் இப்போ பண்ணுறதுக்கு நாங்கள் கவர்மெண்ட்டுக்கு கோரிக்கை வச்சோம். திருப்பணி நடத்து நடக்கிறதுக்கும் கோரிக்கை வச்சோம். இப்போ அரசாங்கம் என்ன பண்ணுச்சுன்னா எண்பத்தேழு லட்சம் இது ஒதுக்கீடு பண்ணி தற்பொழுது பாலாலய திருப்பணி தொடங்கிறதுக்கு இன்று பாலாலயம் செய்யப்பட்டது. இக்கோயில் தொன்மை வாய்ந்தது. பாண்டிய மன்னர்களாலும் மற்றும் நாயக்க மன்னர்களாலும் கட்டப்பட்ட கோயிலாகும். இது சிறப்பு வாய்ந்த இத்திருக்கோயில் இன்று பாலாலயம் செய்யப்பட்டது.
தேவர்களின் இரவு பொழுதாக கருதப்படும் தட்சிணாயன புண்ணிய காலம் இன்று தொடங்குகிறது. இதேபோல ஆடி மாத பிறப்பும் இன்று தொடங்கும் நிலையில் நெல்லை மாவட்டத்தில் அமைந்துள்ள பழமையான வைணவ ஸ்தலங்களில் ஒன்றான அருள்மிகு ராஜகோபால சுவாமி கோவில் பாளையங்கோட்டையில் அமைந்துள்ளது.
இங்கு மூலவர் வேதவல்லி குமுதவல்லி சமேத வேதநாராயணர் அமர்ந்த திருக்கோலத்திலும், மூல விமானத்தில் ஸ்ரீதேவி பூதேவி சமேத அழகிய மன்னார் நின்ற திருக்கோலத்திலும், உற்சவர் ருக்மணி சத்யபாமா சமேத ராஜகோபாலர் என மூன்று திருக்கோலங்களில் அருள்பாலித்து வருகின்றனர். இத்திருக்கோவிலில் ஆண்டு முழுவதும் பல்வேறு உற்சவங்கள் நடைபெறுகின்றன. ஆடி மாதம் பிறந்ததும் தட்சிணாயனம் ஆரம்பமாகிறது. ஆடி முதல் மார்கழி வரை தட்சிணாயன காலமாகும். ஆடி மாதத்தை கணக்கிட்டுத்தான் பண்டிகைகளின் தொடக்கம் ஏற்படுகிறது. ஆடி மாதம் முழுவதும் கிராமப்புறத்தில் காவல் தெய்வங்களுக்கும் கிராம தெய்வதைகளுக்கும் பூஜைகளும் விழாக்களும் நடைபெறும். ஆறு மக்களின் ஜீவநாடியாதலால் அதில் ஆடி மாதம் புதுநீர் வருவதை கொண்டாடுவது பல நூற்றாண்டுகளாக தமிழர் மரபாக உள்ளது. அநேக சிறப்புகள் வாய்ந்த ஆடி மாத பிறப்பான இத்திருக்கோவிலில் இன்று ஆடி மாத பிறப்பு கோ பூஜை மற்றும் சிறப்பு விஸ்வரூப தரிசனம் நடைபெற்றது. இதனை ஒட்டி காலை கோவில் நடை திறக்கப்பட்டு ராஜகோபால சுவாமி விஸ்வரூப தரிசனமும் மூலவர் வேதநாராயணருக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பெரிய திருவடியான கருடன் சன்னதி முன்பு பசுவுக்கு பூஜைகள் நடைபெற்றது. பசு மற்றும் கன்றுக்கு புது வஸ்திரங்கள் அணிவிக்கப்பட்டது. லட்சுமி அஷ்டோத்திரம் கொண்டு பூக்கள் மற்றும் குங்குமத்தால் அர்ச்சனைகள் செய்யப்பட்டு ஸ்ரீ சுக்தம் சொல்லப்பட்டது. கோமாதாவிற்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. பக்தர்கள் பசுவிற்கு பழம், அகத்திக்கீரை போன்றவைகளை கொடுத்து கோமாதாவை வலம் வந்து வணங்கினர். தொடர்ந்து ருக்மணி சத்யபாமா சமேத ராஜகோபாலருக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி சங்கராபரணி ஆற்றின் கரைமேல் அமைந்துள்ள விஜயநகர மன்னர்களின் சாம்ராஜ்யத்தில் கட்டப்பட்டு சுமார் ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகள் பழம்பெரும் ஆலயமாக திகழும் ஸ்ரீ கோதண்டராமர் திருக்கோவிலில் திருக்கல்யாண உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இன்று காலை மூலவர் சீதா தேவி ஸ்ரீராமர் லக்ஷ்மணர் சுவாமிக்கு சிறப்பு திருமஞ்சன ஆராதனைகள் நடைபெற்று பல்வேறு மலர்களை கொண்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. திருக்கல்யாண வைபோகத்தை முன்னிட்டு மேள தாளங்கள் முழங்க சீர்வரிசையுடன் சுவாமி கோவில் பிரகாரத்தை வலம் வந்தனர். பின்னர் ஸ்ரீ கோதண்டராமர் கோவிலின் உற்சவர் மண்டபத்தில் வண்ண பூக்களால் அலங்கரிக்கப்பட்டு தங்க ஆபரண அலங்காரத்தில் சீதா தேவி ராமர் எழுந்தருளினர். தொடர்ந்து பட்டாச்சாரியார்கள் யாகம் அமைத்து வேத மந்திரங்கள் முழங்க பக்தர்களின் கரகோஷத்துடன் சுவாமி திருக்கல்யாணம் நடைபெற்றது. பின்னர் பூக்களால் அர்ச்சனையுடன் மந்திரங்கள் முழங்க மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் செஞ்சி மற்றும் சுற்று வட்டாரத்தைச் சேர்ந்த பாகவதர்கள், ஆண்டாள் கோஷ்டிகள் மற்றும் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு செய்தனர். நிகழ்ச்சியில் நாட்டார் மங்கலம் ஸ்ரீ ராஜா தேசிங்கு கல்லூரி நிறுவனத்தின் தாளாளரும் கோதண்டராமர் கோவில் அறங்காவலர் குழு தலைவர் வி பி என் பாபு, கல்லூரியின் பொருளாளர் டி டி ஐயப்பன் ஆகியோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை நெடுங்கவாடி எஸ் அப்பாசாமி ரெட்டி, ஆர் சுமதி மற்றும் கோவில் நிர்வாகி பாரதி ராஜா ஆகியோர் செய்திருந்தனர். திருக்கல்யாண வைபோக விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் கோவில் நிர்வாகத்தின் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது.